கந்தரநுபூதி பாடல் 100. ஆளா அயில்வேளடியிற் பணிவார் கோளாற் பிறரைக் குழி செய்தழியார் மாளார் சமனால் மறுகார் பகையால் மீளார் வினையால் வெருவார் அவமே. ஆளா அயில்வேள் அடியிற் பணிவார் எம்மையாளும் திருவேலுடையார் முருகப்பெருமானின் அடிகளை பணிபவர்கள். கோளாற் பிறரை குறி செய்தழியார் பிறரை குறை கூறி கெடுதல் செய்து அவர்கள் வாழ்வை கெடுக்க மாட்டார்கள். மாளார் சமனால் மறுகார் பகையால் நீதியற்ற கெட்டவர்களாலும் பகைவர்களாலும் தீங்கிழைக்க முடியாது. மீளார் வினையால் வெருவார் அவமே. தவறான செயல்களால் ஒருவரை கெடுப்பவர்கள் வினையில் மாட்டி துன்பப்படுவார்கள். தவறான செயலால் ஒருவரை கெடுப்பவர்கள் வினையில் மாட்டி துன்பப்படுவர். பிறரை குறை கூறாமல் கெடுதல் செய்யாமல் அவர்கள் வாழ்வை கெடுக்காமல் இருப்பவர்களை நீதியற்ற கெட்டவர்களாலும் பகைவர்களாலும் தீங்கிழைக்க முடியாது. அவர்களை எம்மையாளும் திருவேல் காக்கும். திருவேலுடைய முருகன் அடியில் பணிபவர்கள் அத்தகைய அருளை எனக்கும் அளித்து காப்பாயா முருகப்பெருமானே.